நீர் ஓடுறதுக்கான வழி வழித்தடங்களை ரெடி பண்றோம்னு சொல்லி டிரைனேஜ் சிஸ்டம் போடுறோம், பல கோடியை அடிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்களுக்கு நாங்க இதே மாதிரி சிஸ்டம் கொண்டு போக போறோம், டிரைனேஜ் சிஸ்டம் போட போறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு எத்தனாயிரம் கோடி நிதி ஒதுக்க போறாங்களோ மக்கள்லாம் அச்சத்துல இருக்கிறாங்க. அந்த பணிகளை தொய்வா பண்ணி எம்எல்ஏக்கும் கான்ட்ராக்டருக்கும் நடந்த சண்டையில பஞ்சாயத்தை பாதியிலேயே வச்சுட்டு வேலையை முடிக்காம முடக்கி வச்சனாலதான் நீர் போகல. சும்மா விட்டுருந்தா கூட நீர் போயிருக்கும். சென்னையில முதல்வர் இருக்காரு, வருங்கால துணை முதல்வர் இருக்காரு, அமைச்சர்கள் முக்கியமான அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லா எம்எல்ஏக்களும் திமுக எம்எல்ஏக்கள், எல்லா கவுன்சிலர்களும் திமுக கவுன்சிலர்கள். இப்படி இருந்தே எந்த ஒரு நடவடிக்கையுமே பெருசா எடுக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் இவர்கள் போய் நின்னுகிட்டு போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு நாங்க நிவாரணம் கொடுக்குறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப களத்துல போய் நீச்சல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு உதயநிதி அவர்கள். இதை முன்கூட்டியே செஞ்சிருந்தா, கொஞ்சம் கவனம் கொடுத்திருந்தா நிச்சயமா இன்னும் இந்த பாதிப்பை தவிர்த்திருக்கலாம். இல்ல ரேஷன் கடைகள யார் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆளும் அரசு தான் கட்டுப்பாட்டுல வச்சிருக்குது. அவர்கள் யாருக்கு டோக்கன் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் காசு கிடைக்கும். அதாவது காசு மத்திய அரசு கொடுக்கப்படுற இடம் ரேஷன் கடை. ஆனா யார் முடிவு பண்றாருன்னு பார்த்தா அந்த திமுக பொறுப்பாளர் தான். ஆனா அது வருங்கிற தெரிஞ்சும் இவர்கள் மெத்தனமா இருந்திருக்கிறாங்க. முன்கூட்டியே கொஞ்சம் கவனம் கொடுத்திருக்கலாம். தென் மாவட்டங்களை புறக்கணிச்சது, தென் மாவட்டங்களை கவனிக்காம விட்டது, அங்க பெரிய வருமானம் இல்லாதனால அந்த மாவட்டங்களை கவனிக்காம விட்டதோட விளைவுதான் இது. அதாவது அது வரைக்கும் தூங்கிட்டு இருந்த மாநில அரசு மத்திய குழு வரும்பொழுது விரைவா செயல்படும் பொழுது பார்த்த மத்திய குழுக்கு இவர்கள் விரைவா செயல்படுறாங்களே ஒரு பாராட்ட கொடுத்திருக்காங்க.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாஃபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RANJITH KUMAR அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க,
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கீங்க சார். மழை வெள்ள பாதிப்புகள் அதனை அரசு எவ்வாறு கையாண்டு வருகிறது அப்படிங்கிறது குறித்த பேசுபொருளும் இருக்கும் பொழுது ஆஹ் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து ஆஹ் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இத்தனை இந்த அளவிற்கு எங்களுக்கு நிதி வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எல்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறார். வெளியிலையும் வந்து பிரஸ் மீட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்திருக்கிறார், நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறார். இதுல அவருடைய அந்த தகவல் அப்படின்னு தகவல்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஆஹ் அரசினுடைய நடவடிக்கைகளை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அரசு மெத்தனமா தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதாவது நீங்க சென்னையில வெள்ளம் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு சிக்கலாச்சு, கேட்டா வரலாறு காணாத மழைன்னு சொன்னாங்க. உண்மையாலுமே தென் மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை தான். ராம்நாடுல மிகப்பெரிய மழை. அதாவது வானம் பார்த்த பூமியா இருந்து வறட்சி பூமியா இருந்து தண்ணியே இல்லாத சீமை கருவேல மரங்களை வந்து வெட்டி விறகு கொடுத்து வருமானம் பண்ணிக்கிட்டு விவசாயம் இல்லாத பூமியா இருந்து இன்னைக்கு அங்க வந்து அவ்வளவு காட்டாறு ஓடுது அப்படிங்கிறத பாக்குறோம். காட்டாறு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது.
அதாவது அங்க தனி தீவுகளா மாறிடுச்சு. ஒவ்வொரு பகுதியும் தனித்தனி தீவுகளாக சூழப்பட்டிருக்கு. முக்கிய சாலைகள் எல்லாமே வந்து அதாவது முக்கிய சாலைகள் எல்லாமே வந்து கடல் போல காட்சி அளிக்குது. ரயில்வே பாலங்கள் ரயில்வே பாலங்களே வந்து மூழ்கி கிடக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ போக்குவரத்தை ஸ்தம்பிச்சு கிடக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது கிராமப்புறங்களே இந்த அளவுக்கு சூழல். ஏன்னா இப்ப நகர்ப்புறம்னா ஆக்கிரமிப்புகள் அதிகமா இருக்கும், வழித்தடங்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கும், ஆக்கிரமிப்பு இருக்கும். அதனால அந்த கால்வாய்கள் வந்து சரியா தூர்வாரப்படாம அப்புறம் நம்ம சொன்ன ஆக்கிரமிப்பு இருக்கனால நீர் வழி தடங்கள் வந்து முடங்கி இருக்கும். ஆனா கிராமப்புறங்கள்ல அந்த பிரச்சனை இருக்காது, குளங்கள் ஏரிகள் இருக்கும். ஆனா அங்கேயே இவ்வளவு பெரிய வெள்ளம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏத்துக்கக்கூடியதுதான். வரலாறு காணாத மழைங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனா வானிலை ஆய்வு மையம் சொல்லியும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்க எடுக்கல. பேரிடர் மீட்பு குழுவை வந்து தயார் நிலையில் வைக்கல, மாநில பேரிடர் குழுவும் வரல. இவர்கள் மத்திய அரசு கேட்டு மத்திய பேரிடர் குழுவையும் வர வைக்கல, போட்டுகளை ரெடியா வைக்கல, நிவாரணப் பொருட்களை தயாரா வைக்கல, எல்லா மின்சார பணியாளர்களை வர வச்சிருக்கணும். எந்த ஒரு தயார் நிலையிலுமே இல்ல. இன்னொன்னு ஏரி குளங்களை தூர்வாராம வச்சிருந்திருக்கிறாங்க, அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரைகளை வந்து பலப்படுத்தல. ஏரி குளங்கள் கம்மாய்கள் வந்து கரைகளை பலப்படுத்தியிருந்தா அந்த நீர் தேங்கி இருக்கும். இப்ப மழை வந்து நீர் தேங்கி அது உடஞ்சிட்டு போகும்போது இன்னும் பெ பெருவெள்ளமா போகுது. நீங்க சாதாரண மழை வந்து அந்த மழை தண்ணி ஓடிட்டு இருந்தா கூட அவ்வளவு தெரிஞ்சுக்காது. எல்லாமே ஏரி குளங்கள்ல நிரம்பி அந்த குள ஏரி வந்து உடஞ்சி வெளியே வரும்போது இன்னும் காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து போகுது. அதுதான் வந்து இந்த மிகப்பெரிய ஒரு பேரிடருக்கு காரணம். ஸோ இதுவும் ஒரு செயற்கை பேரிடர்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு ட்ரைனிங் சிஸ்டம் சரியா வைக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். என்னன்னா நம்ம ஹரப்ப மொகஞ்சதாரோ வந்து அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாம் வந்து பார்த்துதான் பிரமிச்சு போறோம். இத்தனை ஆயிரம் இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு சிறப்பான ட்ரைனேஜ் சிஸ்டம் ஆடு. அப்ப அப்படி இருந்த சிஸ்டம் இருந்தும் இன்னைக்கு டவுன் பிளானிங்க்கு தனியா இருக்குது, டவுன் முனிசிபாலிட்டி இருக்குது, கார்பரேஷன் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, மாநகராட்சி நகராட்சி இவ்வளவு விஷயங்கள் இருந்துமே சரியான ஒரு பராமரிப்பு பணி இல்லை. சென்னை பெருநகரத்தையே வெள்ளத்துல மூழ்க விட்டாங்க, பல்லாயிரம் கோடி ஒதுக்க சென்னையவே மூழ்க விட்டாங்க. அப்ப எதுவுமே ஒதுக்காத ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களா இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் வந்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பாக்குறோம். சோ இதுல என்ன நமக்கு துயரம்னா, இப்போ வேடிக்கையா சில விஷயங்கள் சொன்னாங்க. என்னன்னா சென்னையில பல்லாயிரம் கோடிய நீர் நீர்வழியை வந்து இது பண்றோம், நீர் ஓடுறதுக்கான வழி வழித்தடங்களை ரெடி பண்றோம்னு சொல்லி டிரைனேஜ் சிஸ்டம் போடுறோம், பல கோடியை அடிச்சுட்டாங்க. இப்ப தென் மாவட்டங்களுக்கு நாங்க இதே மாதிரி சிஸ்டம் கொண்டு போக போறோம், டிரைனேஜ் சிஸ்டம் போட போறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு எத்தனாயிரம் கோடி நிதி ஒதுக்க போறாங்களோ மக்கள்லாம் அச்சத்துல இருக்கிறாங்க. இப்ப சென்னைக்கு ஐயாயிரம் கோடி கேட்டு ஆயிரம் கோடி வாங்கிட்டாங்க. இப்ப இந்த நாலு மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் கோடி கேட்டு எத்தனை கோடி வாங்க போறாங்களோ, இதுல எவ்வளவு ஊழல் பண்ண போறாங்க, இதை தேர்தலுக்கு ஓட்டா கொடுத்து எப்படி ஓட்டு அறுவடை பண்ண போறாங்க இப்படிங்கிறது தான் அரசியல் நோக்கர்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
வடிகால், அதாவது வடிகால் வசதிகளை வந்து மென்ஷன் பண்ணி பார்க்கிற இந்த பாயிண்ட்ல ஆக்சுவலி இப்ப அப்படியான சில விஷயங்கள் பண்ணப்பட்டதுனாலதான் இந்த ரெக்கவரி அப்படிங்கிறது உடனடியா நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் ஒரு விஷயமும் முன்வைக்கிறாங்கல்ல அவங்க. இல்லாட்டி இன்னமும் வந்து டிலே ஆகும். ஆனா நம்ம இத்தனை நாட்களுக்குள் மீண்டு விட்டோம். இப்ப சென்னையில இருக்கட்டும், அண்ட் அதே போல இப்ப அதுலயும் நீங்க சொல்றது போல அங்க தென் மாவட்டங்களையும் அந்த மாதிரி பண்றாங்கன்னா அந்த ரெக்கவரி ப்ராசஸ்ன்றது சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அந்த ரெக்கவரி ப்ராசஸ் சீக்கிரம் தானே நடந்திருக்கு கம்பேரிட்டிவ்லி ப்ரீவியஸ் இயர்ஸ் பார்க்கும்போது.
இல்ல பாத்தோம்னா இந்த வாட்டி பார்த்தோம்னா உண்மையிலுமே மழை கம்மியா தான் இருந்திருக்கு. மழை நீண்ட நாட்கள் பெய்யல அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரே நாள் அதிகமா பெஞ்சிருக்குது. இப்ப சென்னையில வந்து இவர்கள் இன்னும் சிறப்பா செயல்பட்டு இருந்தா இத்தனை கோடிகள் செலவு பண்ணி, ஏன்னா இத்தனை ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உதாரணமா காட்டுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்ம எங்கேயோ வந்துட்டோம், கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளை கடந்து வந்து பல்லாயிரம் கோடி ஒதுக்கியாச்சு. அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த நிதி ஆதாரம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் வேற. இன்னைக்கு உலக வங்கி, ஆசிய வங்கி, ஜெர்மன் வங்கி பல வங்கியில கோடி கணக்குல வாங்கி கொள்ளையடிச்சாச்சு, எதையுமே செய்யல. அந்த பணிகளை தொய்வா பண்ணி எம்எல்ஏக்கும் கான்ட்ராக்டருக்கும் நடந்த சண்டையில பஞ்சாயத்தை பாதியிலேயே வச்சுட்டு வேலையை முடிக்காம முடக்கி வச்சனாலதான் நீர் போகல. சும்மா விட்டுருந்தா கூட நீர் போயிருக்கும். கட்டுமானத்தை பாதியில விட்டனாலதான் முறையான அந்த நீர்வழி தடங்கள் வந்து இல்லாம பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப தென் மாவட்டத்துல பண்ணா நல்லது, ஆனா இவர்கள் நிதி ஒதுக்கி அதுல எவ்வளவு இவர்கள் ஒதுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கேள்விக்குறியா இருக்குது. குறிப்பா சொன்ன மாதிரி இந்த ஏரி குளங்களை சரியா பராமரிக்காததுதான் மிகப்பெரிய ஒரு தப்பு. சரி, இப்ப முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஏரி குளங்களை பலப்படுத்துறதுக்கு அட்லீஸ்ட் மணல் மூட்டைகளை போட்டாது ஒரு கரையை வந்து வலுப்படுத்துவாங்க. ஆனா இந்த இந்த ஆட்சியில எதுவுமே செய்யல. தேர்தல் வரனாலதான் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அது ஒரு ஒரு வாரம் விட்டா அது பாட்டுக்கு நீர் வடிஞ்சிரும், பெரிய பேசு பொருள் ஆகாது, அப்புறம் பாத்துக்கலாம். தேர்தலுக்கு ரெண்டு ஆண்டுகள் இருந்தா நிச்சயமா யாருமே தென் மாவட்டங்கள் பக்கம் போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப சென்னையில முதல்வர் இருக்காரு, வருங்கால துணை முதல்வர் இருக்காரு, அமைச்சர்கள் முக்கியமான அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லா எம்எல்ஏக்களும் திமுக எம்எல்ஏக்கள், எல்லா கவுன்சிலர்களும் திமுக கவுன்சிலர்கள். அப்படி இருந்தே எந்த ஒரு நடவடிக்கையுமே பெருசா எடுக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னமும் சென்னையில பல இடங்கள் வந்து ரொம்ப துயரத்துலதான் இருக்கு. இப்ப எண்ணூர்ல இன்னும் சரியாகல. பசுமை தீர்ப்பாயம் வந்து கேக்குது, ஏன் வந்து ஸ்டேட்டோட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து வேகமா செயல்படல? ஏன்னா இவங்க Tamil Nadu population Tamil Nadu pollution control board என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் சிபிசிஎல்ல வந்து பிரச்சனை வந்துச்சுன்னு ஏத்துக்கவே இல்லை. அப்புறம் அப்புறமேட்டு தான் சிபிசிஎல் களத்துல இறங்கி அவர்கள் வந்து எல்லாமே கொடுத்து இன்னைக்கு சேர்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நாலு நாள் லேட் ஆனாலதான் என்னாச்சுன்னா, அந்த எண்ணூர் துறைமுகம் வந்து எண்ணூர் துறைமுகம் பக்கத்துல கூட கடல் பகுதி வந்து மிக மோசமா பாதிச்சு, சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு, பல பல கிலோமீட்டருக்கு போயிருச்சு. இல்லைன்னா முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணியிருந்தா, முதல் நாளே அது நடவடிக்கை எடுத்திருந்தா, சிபிசிஎல் இறங்கியிருந்தாங்கன்னா அந்த பூமெல்லாம் போட்டு சீக்கிரமா அந்த ஆயில கண்ட்ரோல் பண்ணி ஆயில் ஸ்கிம்மரை வச்சு சீக்கிரமா எடுத்திருந்தா இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்காது. அது ஒரு வாரம் விட்டு அது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பாயிருக்கு. இப்ப தென் மாவட்டங்களையுமே பார்த்தோம்னா இவர்கள் துரிதமா செயல்பட்டதா சொல்றாங்க. முன்கூட்டியே எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கறது நமக்கு கேள்வியா எழுப்புறோம்.
இல்ல இதுல பர்டிகுலர்லி பார்க்கும்போது இப்போ அதற்குன்னு தென் மாவட்டங்கள்ல அமைச்சர்கள்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அமைச்சர் udhayanidhi stalin களத்திலே போயிட்டு பாக்குறாரு. ஆஹ் அமைச்சர்கள் களத்துலதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் udhayanidhi stalin அவர்கள் பதிவு பண்றாரு. ஆஹ் நாங்க என்ன இங்க ஒரு என்ன டூருக்கா வந்திருக்கோம், இங்க இப்ப நிவாரண பணிகள்ல தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை கோட் பண்ணி கேள்வி கேட்கும் போது கோபத்தோட பதிவு பண்றார். இப்போ ஒரு ஒரு பக்கம் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க தரப்புல இருந்து முன்வைக்கப்படுறதுன்றது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா தானே இருக்கு. இல்ல அந்த கோணத்துல பார்க்க கூடாது அதை.
அதுதான் நான் சொன்ன மாதிரி தேர்தல் வரலைன்னா இது போயிருக்கவே மாட்டாங்க. தேர்தல் விரைவில் வந்துரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு மிக குறுகிய காலம் தான் இருக்குது. இது வந்து பேசு பொருள் ஆகும். ஏற்கனவே சென்னையில அடி வாங்கியாச்சு. ஏன்னா இப்ப திமுக கோட்டையா இருந்தது சென்னையும் தென் மாவட்டங்களும் தான். இந்த ரெண்டையும் வச்சுதான் திமுக ஆட்சிக்கே வந்தாங்க. மேற்கு மண்டலங்கள்ல திமுக புறக்கணிக்கப்பட்டது. அப்ப இந்த வட மாவட்டமும் தென் மாவட்டத்திலேயே அடி வாங்கிருச்சுன்னா திமுக படுதோல்வி ஏற்படும் அப்படிங்கிறது தெரியும். இந்த பக்கம் அண்ணன் செந்தில் பாலாஜி இல்லாதனால மேற்கு பகுதியில நிச்சயமா வந்து சிக்கல் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். இப்ப தொடர்ந்து ஒவ்வொரு அமைச்சர்களாகவும் அடுத்தடுத்து சிறைக்கு போக போறாங்க. இப்ப அதுவே இவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. சோ இப்ப பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் திருநெல்வேலி பக்கம் போகவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உதயநிதியோட எல்லாம் போனாங்க. அதுவுமே வந்து விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் தான் போனாங்க. முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கல, முன்கூட்டியே எந்த தயாரிப்பு இல்ல, வெள்ளம் தலைக்கு மேல வெள்ளம் போனது அப்படின்னு ஒரு பழமொழி, தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்னு. அந்த மாதிரி தான் தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் இவர்கள் போய் நின்னுக்கிட்டு போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு நாங்க நிவாரணம் கொடுக்குறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப மத்திய அரசு நிதி வாங்கி அதை ஓட்டா இப்ப காசா கொடுத்து, ஓட்டுக்கு காசா கொடுத்து அது ஓட்டு அறுவடை பண்ண போறாங்க. ஒரு ஒரு விதத்துல பார்த்தா அவர்களுக்கு லாபம், திமுகக்கு தேர்தல் செலவுக்கு பயன்படும்.
இல்ல, அது ஆறாயிரம் வந்து ஆறாயிரம் வந்து நிவாரண நிதியா தானே சார் கொடுக்குறாங்க. இப்ப அது வந்து தேர்தலுக்காக ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
இல்ல அதுதான் சொல்றோம், அதை இப்ப நிவாரண நிதின்னு கொடுக்குறாங்க, அது யார் மூலியமா கொடுக்க போறாங்க? சம்பந்தப்பட்ட வட்ட செயலாளர், சதுர செயலாளர், சந்து செயலாளர், பொந்து செயலாளர் மூலியமா கொடுப்பாங்க. கேட்டா கவுன்சிலர் மூலியமா கொடுப்பாங்க. அதுல திமுக விளம்பரப்படுத்திட்டு தான் கொடுப்பாங்க.
இல்ல, ரேஷன் கடை வாயிலாக தானே கொடுக்குறாங்க, ரேஷன் கடை வாயிலாக தானே கொடுக்குறாங்க.
அப்ப திமுக கொடுக்குற மாதிரி தான் கொண்டு போவாங்க. இல்ல அந்த டோக்கன் விநியோகத்தை என்ன பண்ணுவாங்க?
அது எப்படி நீங்க சொல்றது போல கட்சி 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 நிர்வாகிகள் வாயிலாக கொடுக்குறாங்கன்றது, இப்போ அப்ப ரேஷன் கடை வாயிலாக கொடுக்குறாங்க, மக்கள் அங்க நின்னுதான் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அதை கண்கூடாக பார்க்க முடியுது.
இல்ல ரேஷன் கடைகள யார் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆளும் அரசு தான் கட்டுப்பாட்டுல வச்சிருக்குது. அந்தந்த பகுதி செயலாளர்கள், அந்தந்த வார்டு செயலாளர்கள் தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. யாருக்கு காசு கிடைக்கணும், யாருக்கு காசு கிடைக்க கூடாதுன்னு முடிவு பண்றது யாருன்னா அந்தந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் யாருக்கு டோக்கன் கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் காசு கிடைக்கும். காசு கிடைக்கிற இடம் என்னமோ, அதாவது காசு மத்திய அரசு கொடுக்கப்படுற இடம் ரேஷன் கடை. ஆனா யார் முடிவு பண்றாருன்னு பார்த்தா அந்த திமுக பொறுப்பாளர் தான். அப்ப அவர் யாருக்கு சொல்றாரோ அவருக்கு தான் காசு கிடைக்கும். அவர் சொன்னனால கிடைச்ச காசு அப்படிங்கிறப்ப இது தேர்தலுக்கு ஓட்டாதான், ஓட்டுக்கான காசாதான் சொல்லப்படும். நாங்க நாளைக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க, நாங்க நாங்க நிவாரணமா ஆறாயிரம் கொடுத்தா எங்களுக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா அது மத்திய அரசு வாங்கின நிதிங்கிறத இவர்கள் ஈஸியா மறைச்சிருவாங்க. இதே மாதிரி தென் மாவட்டங்களையும் போய் இதே தான் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆனா மத்திய அரசு கிட்ட இருந்து இன்னமும் நிதி தேவைப்படுகிறது. உண்மையிலே வந்து இந்த அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற வகையில ஏழாயிரம் கோடி அளவிற்கு கேட்கப்பட்டிருக்கிறது. இப்ப தென் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில கொஞ்சம் அவசரமாக ரெண்டாயிரம் கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் கிட்ட முதல்வர் அவர்கள் கோரிக்கையாக வச்சிருக்கிறார். அந்த இடத்துல முதல்வர் பிரதமர் அவர்கள் கண்டிப்பாக தமிழக மக்கள் மேல நலன் கொண்டவராக இருக்கிறார் அப்படின்றது பாஜக தரப்புல சொல்லும் பொழுது, அப்ப அதற்காக ஒரு முன்னெடுப்பாக கேட்ட அந்த நிதியை கொடுக்கணும்ல அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுல பிரதமர் அவர்களுடைய முடிவு குறித்தும் முதல்வர் அவர்களுடைய அந்த அப்ரோச்சிங் குறித்தும் உங்களுடைய
ஆஹ் நிச்சயமா முதல்வர் வந்து தமிழக மக்களுக்காக கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். பிரதமரும் தமிழக மக்களுக்காக கொடுப்பார் அப்படிங்கிறத பாக்குறோம். இவர் ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காரு. அப்ப அதாவது மத்திய அளவுல இருந்து இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் குழு வந்து பார்க்கணும். அவர்கள் பார்த்து கணக்கீடு போட்டு மதிப்பீடு போட்டு கொடுத்தாதான் கிடைக்கும். இவங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி கேட்கும்பொழுது அங்க ஒரு ஐநூறு கோடி அறுநூறு கோடி கிடைக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால இவர்களை சேர்த்து கேட்கறாங்க. இது நாளைக்கு மத்திய குழு வரும், வந்து அவங்க பார்த்துட்டு தான் போவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப என்னன்னா சென்னையில பாதிக்கப்படுற பொழுது ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பார்த்தாங்க. இப்ப தென் மாவட்டம் பாதிக்கப்படுறப்ப யாரும் வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரலாம். விரைவில் மத்திய மத்தியில இருந்து மத்திய அரசு யாராவது வருவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இன்னொன்னு மாநில அரசு கூப்பிட்டாதான் தெரியும். இங்க வெள்ள பாதிப்பு வந்து மிகப்பெரிய மோசமா இருக்குன்னு இவர்கள் வந்து மேலிடத்துல சொன்னாதான், வந்து பார்க்க சொன்னாதான் வந்து பார்த்துட்டு அவர்கள் வந்து இதுக்கான நிவாரணத்தை விரைவில் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். மத்திய அரசும் வரணும் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து இல்லை. அவர்களும் வந்து விஷயம் விஷயம் கேள்விப்பட்டோமே அவர்கள் கூப்பிடுவாங்கன்னு பார்க்காம உடனே வந்து பார்த்தா நல்லது அப்படிங்கிறது நம்ம எதிர் வைக்கிறோம். மத்திய அரசு மாதிரி நம்ம கேள்வி வைக்கிறோம், ஏன் இன்ன வரைக்கும் வந்து பார்க்கல? இப்ப நீங்க தென் மாவட்டங்கள வரலாறு காணாத மழை மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறப்ப ஒரு ஹெலிகாப்டர் எடுத்து வந்து பார்த்துட்டாவது போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் நம்ம பதிவு பண்றோம். ஆனா பாப்போம், இப்ப என்னன்னா ஸ்டேட்டும் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கணும். இப்ப பட்ஜெட்ல ஒதுக்கும் பொழுது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட் கொஞ்சம் ஒதுக்குனா பெட்டரா இருக்கும்.
இல்லைங்க சார், இப்போ ஸ்டேட் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத சொல்லும் பொழுது இப்ப அவங்க ஒரு பக்கம் ஆக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இன்னும் என்னென்ன விஷயங்கள் எடுத்திருக்கணும்? நீங்க சொல்றது போல முன்னெச்சரிக்கையாக வந்து சில விஷயங்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்ற போது, பட் இந்த மழைக்கு அப்புறம் கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படும் போது இன்னும் என்னென்ன பண்ணியிருக்கணும் அப்படின்றது.
குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப சென்னையை விட தென் மாவட்டங்கள் ஏன் ரொம்ப சிக்கல் இந்த வெள்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையில வந்து கனெக்டடா இருக்கும், இப்ப எல்லாமே குறுகிய பகுதிகளா இருக்கும், ஈஸியா நிவாரண பணிகளை செஞ்சிடலாம். ஒரு ஒரு ரவுண்டு போனோம்னா எல்லா மக்களையும் பார்த்தலாம், அபார்ட்மெண்ட்ஸா தான் இருக்கும், இல்ல நெருங்கிய பகுதிகளா இருக்கும். ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா தென் மாவட்டங்கள்ல வீடுகள் வந்து ரொம்ப தூர தூரமா இருக்கும். அப்ப இந்த வெள்ளம் வந்து சூழ்ந்துறப்ப அந்த வீடு இருக்கா இல்லையானே தெரியாது. நீங்க எந்த பக்கம் போறது திசையே தெரியாது. இப்ப சாலை இருந்தா இந்த வழியில போனா இந்த ரோடு இருக்கு, இங்க ஒரு வீடு இருக்கு அப்படிங்கிறத பாக்கலாம். நீங்க கடல் போல காட்சி அளிக்கும் பொழுது எட்டு திக்கும் தண்ணி தான் இருக்கு, எந்த பக்கம் ரோடு இருக்கு எந்த பக்கம் காடு இருக்குன்னு தெரியாது. அப்ப எங்கெங்க மக்கள் மாட்டிக்கிட்டு ஸ்தம்பிச்சிருக்காங்கன்னு தெரியாது. அப்ப என்ன பண்ணிருக்கணும், உடனே ட்ரோன்களை வர வச்சு ட்ரோன்கள் மூலியமா ஒரு சர்வே எடுத்திருக்கணும். எங்க மக்கள் வந்து மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறாங்கன்னு பாக்கணும். ஏன்னா நெட்வொர்க் சிக்கல் இருக்கு, நெட்வொர்க் இல்லாம மக்கள் யாரையுமே கனெக்ட் பண்ண முடியாது, கரண்ட் இருக்காது. சோ பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. அப்ப என்னன்னா நிவாரணத்துல வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அப்ப மத்திய அரசோட உதவியோ இல்ல தனியார் நிறுவனங்களோட உதவியோ நாடி இந்த ட்ரோன் மூலியமா மக்களை வந்து கண்காணிச்சு எங்க, ஏன்னா சமீபத்தில் பல செய்தி நிறுவனங்கள் போகும்போது பார்த்தோம்னா சில பேர் வந்து சில இடங்களில் தீவுகள் மாதிரி மாட்டி நிக்கிறாங்க. அங்க வந்து சொல்றாங்க, நல்ல வேளை நீங்களாவது வந்தீங்க, எங்களை கா பார்க்க கூட ஆள் இல்ல, நாங்க இருக்கிறது கூட தெரியல, வெளி உலகத்துக்கே நாங்க இருக்கிறது தெரியாம நாங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம், எப்படி போறோம்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்படுது. இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரி இந்த இதுல வந்து ஒரு மெத்தனம் இருந்திருக்கு, ஒரு கவனம் இல்ல, ஒரு திட்டமிடல் இல்ல. ஒரு அரசுக்கு, ஒரு ஆளும் அரசுக்கு இந்த மாதிரி எதிர்பாராத பேரிடர், ஓகே ஏத்துக்கலாம், பேரிடர் தான் இது, வருடம் வருடம் நடக்கக்கூடிய ஒரு இதோ இல்ல இது திட்டமிட்ட ஒரு இதோ கிடையாது, ஒரு விபத்தோ கிடையாது, இது வந்து ஒரு பேரிடர், எதிர்பார்க்காத ஒரு சூழல்.
அதுவும் இந்த முறை வரலாறு காணாத அளவிற்கு வரலாற்றிலே, அதாவது கடந்த பல ஆண்டுகள்லயே இப்போ இது அதிகமான மழைப்பொழிவு அப்படின்றத சொல்றாங்க.
நிச்சயமா அதுதான் நம்ம மாற்றுக்கட்டும். அதாவது மாநில அரசு நம்ம முற்றுமுதலுமா ஜீரோன்னு நம்ம சொல்லல, வரலாறு காணாத மழைங்கிறத மாற்றுக்கிறதுல. ஆனா அது வருங்கிறது தெரிஞ்சும் இவர்கள் மெத்தனமா இருந்திருக்கிறாங்க. முன்கூட்டியே கொஞ்சம் கவனம் கொடுத்திருக்கலாம். தென் மாவட்டங்களை புறக்கணிச்சது, தென் மாவட்டங்களை கவனிக்காம விட்டது, அங்க பெரிய வருமானம் இல்லாதனால அந்த மாவட்டங்களை கவனிக்காம விட்டதோட விளைவுதான் இது. அங்கேயும் மாநகராட்சிகள் இருக்கு, அங்கேயும் நகராட்சிகள் இருக்கு, அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான். அதையும் திமுக இன்னைக்கு கைப்பற்றி இருக்கு. பண்ணியும் என்ன செஞ்சீங்க? இப்ப நிவாரண பணிகள்ல எந்த அளவுக்கு தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்கு மட்டும் மக்களுக்கு காசு கொடுக்க வீடு வீடா போக தெரியுது, நிவாரணத்துக்கு மட்டும் ஏன் வந்து சுணக்கம் காட்டுறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி எழுப்பப்படுது.
ஆனா அரசினுடைய அந்த நடவடிக்கைகள் குறித்துங்க சார், அரசினுடைய அந்த நடவடிக்கைகள் குறித்து இப்ப மத்திய அரசு தரப்புல இருந்து அனுப்பப்பட்ட குழு வந்து அரசினுடைய நடவடிக்கைகளை பாராட்டி உள்ளார்கள் அப்படிங்கிறதையும் வந்து முதல்வர் பதிவு பண்றாரு, ப்ராப்பரா செயல்பட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி.
இப்ப கடைசியா வரமுழு பார்த்தோம்னா கடைசி நேரத்துல மக்கள் கொதிச்செழுந்ததுக்கு அப்புறம் வந்து களத்துல இறங்குனாங்க. நீங்க வரமுழு பாத்தீங்கன்னா கண்டுக்கல, மெத்த மெத்தனமா இருந்தாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சுதான் மக்கள் கொதி கொதித்தெழுந்த ஆரம்பிச்சு அங்கங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இவர்களும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம மக்கள்கிட்ட வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எம்எல்ஏக்களே போயிட்டு விதண்டாவாதமா பேசுறது, மக்களை வந்து கேலி கூத்தா நடத்துறது, அப்புறம் நிவாரண பொருள் கொடுக்கும்போது மக்களை இலக்காரமா நினைக்கிறது, பிச்சை போடுற மாதிரி நினைச்சிட்டு ஏதோ இவர்கள் வந்து மன்னர் பரம்பரை மாதிரியும் மக்கள் ஏதோ பிச்சை யாசகம் கேட்டு வர மாதிரியும் அவர்கள் இவர்கள் பிச்சை போடுற மாதிரி நினைக்கிறப்ப மக்கள் வந்து கிளர்ந்து எழுந்து அவர்கள் தன்னோட தன்மானத்தை கேள்விக்குறியாக்க கேள்விக்குறியாக்கும் பொழுது நிவாரணப் பொருட்களை தூக்கி வீசும் பொழுது இவர்களுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. ஆகா, மக்கள் வந்து சுய கௌரவத்தோட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சுயமரியாதை மக்களுக்கு வந்துருச்சு, இனி இவர்கள்ட்ட நம்ம வந்து இது பண்ண முடியாதுன்னு விரைவில் செய்ய ஆரம்பிச்சாங்க.
அப்பதான் வந்து மத்திய குழு வந்து பார்க்கும்பொழுது, அதாவது அது வரைக்கும் தூங்கிட்டு இருந்த மாநில அரசு மத்திய குழு வரும்பொழுது விரைவா செயல்படும் பொழுது பார்த்த மத்திய குழுக்கு இவர்கள் விரைவா செயல்படுறாங்களே ஒரு பாராட்ட கொடுத்திருக்காங்க. எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம, அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாம, ஆளும் அரசு வேற மத்திய அரசு வேறையா இருந்தாலும் அவர்கள் செய்யும் பொழுது என்ன பார்த்தாங்களோ அதை அப்படியே சொல்லியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ இப்பயுமே பாத்தீங்கன்னா அதுதான். இப்ப களத்துல போய் நீச்சல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு உதயநிதி அவர்கள். இதை முன்கூட்டியே செஞ்சிருந்தா, கொஞ்சம் கவனம் கொடுத்திருந்தா நிச்சயமா இன்னும் இந்த பாதிப்பை தவிர்த்திருக்கலாம். வெள்ளம் தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த விஷயத்துல வந்து நிறைவாக உங்களுடைய கருத்துக்கள், அப்போ வெள்ள வெள்ளத்தை இது பண்றது, ஏன்னா அமைச்சர் உதயநிதி உட்பட எல்லாருமே இப்ப களத்துல இருக்கும் பொழுது இதுல அரசு இன்னும் ஃபியூச்சர்ல இந்த மாதிரிலாம் நடக்காம இருக்க என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த விஷயம் அவங்களுடைய நடவடிக்கைகள் குறித்து உங்களுடைய நிறைவான பார்வையை பதிவு செய்யலாம் நினைக்கிறேன்.
நிச்சயமா இப்ப காலத்துல போயிருக்காங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் எவ்வளவு கிடைக்க போகுது, அவங்களோட பாதிப்புகளுக்கு என்ன தீர்வு கிடைக்க போகுதுங்கிறத பாக்கணும். குறிப்பா அந்த பால், அதுதான் மிகப்பெரிய தட்டுப்பாடாகும். ஏன்னா அந்த வெள்ளம் மழை வந்துருச்சுன்னா பால் கிடைக்காது, பால் உற்பத்தியில பிரச்சனை வரும். ஏன்னா விவசாயிகள் அங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க, பால் உற்பத்தியே நின்று நின்று போயிடும். ஆமா, அதனால இப்ப என்ன பண்ணா பால் கொடுக்கறது இல்லை. ஏன்னா இப்ப அந்த போக்குவரத்து சிக்கல் வரனால அத்தியாவசிய பொருட்களோட தேவைகள் பிரச்சனையாகும். அது கிராமப்புற பகுதிகள்னால தன்னிறைவு இருக்கும், விவசாயத்துல அவர்கள் தன்னிறைவா இருப்பாங்க. அதனால அந்த பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாட்டியும் வெள்ளம் வந்து வீடுகளுக்குள்ள போனதுனால அவர்களுக்கு வந்து எந்த பொருட்களையும் பயன்படுத்த முடியாத ஒரு சிக்கல் ஏற்பட்டுரும். அப்ப விரைவில் அவர்களுக்கு நிவாரண பொருள் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு ட்ரோன் மூலியமாவோ இல்ல போட்டில சீக்கிரமா தயார் பண்ணி அதை கொண்டு போய் அதன் மூலியமா மக்களை விரைவில் மீட்டெடுத்து அவர்களை தங்க வைக்கிறதுக்கான ஒரு இடங்களோ, அந்த அத்தியாவசிய பொருட்கள், பால், பிரெட் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ மருத்துவ பொருட்கள் வந்து விரைவாக கொண்டு போய் சேர்த்துறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். ஏன்னா பல பிரச்சனைகள் வருது. இப்ப இந்த வெள்ளத்தினால பல பேர் உடல்நல குறைவு வருது. இப்ப பாத்தீங்கன்னா பிரசவ கர்ப்பிணிகள் வந்து சிக்கிட்டு தவிப்பாங்க, அவர்கள் ஆஸ்பத்திரி போக முடியாத சிக்கல் வரும். இப்ப ஹார்ட் அட்டாக் வந்து ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போக முடியாத பெரிய சிக்கல் இருக்கு. இப்ப நல்ல நேரத்திலேயே ஹாஸ்பிட்டல் போய் சேர்றதுங்கிறது, ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா ஒருத்தர் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறதே மிகப்பெரிய சவாலான விஷயம். அது நேரத்துல இந்த மாதிரி வெள்ளம் வந்தப்ப மிகப்பெரிய இருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்து ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸை பயன்படுத்துறது, எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் ஏதாவது ஒரு வழிகளை கொடுக்கறது, அங்கங்க வந்து தன்னார்வ தொண்டர்களை வச்சு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உடனே கம்யூனிகேட் பண்றதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கணும் அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓகேங்க சார். ஸோ
என்டிஆர்எஃப் கூப்பிட்டுருக்கலாம், மத்திய அரசு கேட்டு என்டிஆர்எஃப் கூப்பிட்டுருக்கலாம். ஸோ அவங்களாம் வந்திருந்தா இப்ப நம்ம கோஸ்டல் கார்டை கூப்பிட்டுருக்கலாம்.
ம்
அவர்கள் வந்து இந்த நிவாரண பணியில விரைவில் செயல்பட்டிருப்பாங்க. ஏன்னா இவர்கள் கூப்பிட்டாதான் அவங்க வர முடியும். மிலிட்டரியை கூப்பிட்டுருக்கலாம், அவர்கள் வந்து இன்னைக்கு இறங்கி, ஏன்னா சென்னையில வந்து அவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணாங்க, மிலிட்டரியில இருந்துலாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஆந்திரா வந்து முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்து முன்கூட்டியே அவர்களை வர வச்சு அங்க தயாரா இருந்தாங்க. அதனால மீட்பு பணி வேகமா இருந்துச்சு. தமிழ்நாட்டுல ரொம்ப பின்னடைவா இருக்கு. பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மீட்கவே போறோம். அதாவது வருமுன் காப்போங்கிறத நம்ம செய்யல அப்படிங்கறத ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த மழை வெள்ளத்துல இன்னும் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நடக்காம இருக்க இன்னும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வெள்ளம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு அப்படிங்கிறத நம்புவோம். அண்ட் அதற்குரிய நடவடிக்கைகள் வருங்காலங்களில் எடுக்கப்படும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம், எடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறது குறித்து. அண்ட் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்து கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.